ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பீட்ரூட் கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த பீட்ரூட் கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கூட்டு பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியை நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 பீட்ரூட்டை தோலை சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். பீட்ரூட்டை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு வச்சிருக்கிறேன். அந்த பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு 2 விசில காயெல்லாம் நல்லா வெந்து கூட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
ரொம்ப டேஸ்டியான பீட்ரூட் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த பீட்ரூட் கூட்டை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.